இவ்வாறு இருக்க இந்த சீரற்ற வானிலை ஏற்படுத்தி இன்னும் ஒரு சோகம் 17 உயிர்களை பலியெடுத்திருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட 8 பேர் அம்பாறை மாவடி பள்ளியில் இடம்பெற்ற சம்பவத்தில் பலியானார்கள். அந்த தொடர்பான விடயங்களும் இன்று தினம் பத்திரிகை இருக்கிறது. தினகரன் பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. 8 மத்ரஸா மாணவர்கள் உயிரிழப்பு, கிழக்கில் வெள்ளைக்கொடி கட்டி துக்க தினம் அனுஷ்டிப்பு என்பது அந்த செய்தி. வெள்ள நீரில் சிக்குண்டு உயிரிழந்த மாணவர்கள் உட்பட ஏனையோரது மறுவாழ்வுக்காக கிழக்கில் வெள்ளைக்கொடிகள் கட்டப்பட்டு துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டம் நிந்தவூர், மாவடிப்பள்ளி, சம்மாந்துறை பகுதிகளில் இவ்வாறு வெள்ளைக்கொடிகள் கட்டப்பட்டு துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நிந்தவூரில் காசிபூல் அரபு கல்லூரி மத்ரசாவிலும் கல்வி கற்று உயிரிழந்த மாணவர்கள் தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து இன்னும் பல பகுதிகளிலும் விசேடமாக இந்த வெள்ளைக்கொடி கட்டி அவர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள், அவர்களுக்கான ஆத்ம சாந்திக்கான நிகழ்வு இடம்பெற்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் நேற்று வரைக்கும் கிட்டத்தட்ட 8 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த 8 பேரும் மத்ரஸா மாணவர்கள் என்பது முக்கியமான விடயம். அவர்களுடைய மரணம் அம்பாறை மாத்திரமல்ல, முழு இலங்கையையும் கவலத்தில் ஆழ்த்திய மிக சோகமயமான சம்பவமாக மாறியிருக்கிறது. நேற்று தினமும் ஒரு சடலம் மீட்கப்பட்டது. எனவே வலி மிகுந்த செய்தியாக இருந்தாலும் மக்களுக்கு நாங்கள் இதனை சொல்ல வேண்டும். இவ்வாறு இருக்க இந்த இப்போது அந்த சடலங்கள் மீட்கப்பட்டு முற்றுமுழுதாக இவை தொடர்பான விடயங்கள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே நாடு முழுவதும் இது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவரோடு இணைந்து இன்னும் மொத்தமாக 17 பேர் இந்த சீரற்ற வானிலை காரணமாக அவர்கள் உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. நாங்களும் உயிரிழந்தவர்களுக்கு ஆத்ம சாந்திக்காக எல்லாருக்கும் பொதுவான இறைவனை